இந்த ட்ரிப்பை இவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அந்த அண்ணாக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு அவங்க இந்த வீடியோவை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன, பேக் டு நார்மல். காளான் கடைக்கு போய் காளான் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் தான் கிளம்பி போயாச்சு. அவள் என்ன நேற்றே கிளம்பி போயிட்டா. எனக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாயிருச்சு. அவள் இருக்கிற மாதிரியே எனக்கு அப்பப்போ அங்கேயும் இங்கேயும் அவள் நடந்து போகிறது, ஃபோன் பார்த்துட்ருப்பா, அதெல்லாம் வந்து எனக்கு கண்ணுக்குள்ளேயே வந்துட்டு இருந்துச்சு. அவளோட மாதாஜி வந்து ஃபிஃப்டீத் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து கேக் கட் பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். லிட்ரலாக சொன்னால் அவங்க கேக்கை கட் மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கும் கட் பண்ணி எடுத்து ஊட்டி விட மாட்டாங்க. ஏன்னா கேக் கட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்கள் எவ்வளோ தடவை கேக் கட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் வேறு சைடில் பேக்ரவுண்டில் சொல்லிகிட்டு இருப்பேன் அவங்களுக்கு கட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் அவங்களுக்காக நானே ப்ரௌனி பண்ணலான்னு பிளான் பண்ணேன். சரி ஓகே, நமக்கு தான் ஓவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா கிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த அக்கா வேறு லெவலில் அந்த கேக்கை பண்ணி அதை டெலிவரியும் பண்ணிட்டாங்க. பாய்.